ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீரகம், சோம்பு, ஓமம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ளது. இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. அதுக்காகத்தான் ஒரு வீட்டு வைத்தியம் பார்க்குறோங்க. இது ஒரு சின்ன ரெமடி தான், ஆனால் ஈஸியாக வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஒரு பைசா செலவில்லாமல் கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கலை போக்கக்கூடியது தான் இந்த ரெமடிங்க. எந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும், எந்த முறையில் எடுத்துக்கிட்டாலும் இது வந்து கண்டிப்பாக சரியாயிரும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராதுங்க. இது ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து ஓமம் எடுத்துக்கோங்கங்க. இந்த மூணையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவாவில் போட்டு நல்லா வறுத்துங்க. லைட்டாக, அதாவது இந்த பச்சை ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்கோ, ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் சரியாக போகாது. அப்படிப்பட்டவங்க நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பான ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டுக்கோங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிங்க. மறுநாள் காலையில் உங்களுக்கு பாத்ரூம் வந்து ஃப்ரீயாக வந்து போயிருங்க. எவ்வளவு பெரிய மலச்சிக்கல் பிரச்சனையாக இருந்தாலும் நிமிஷத்தில் வந்து சரியாயிரும். கேஸ், அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து இதை குடிக்கலாம். 10 வயதுக்கு மேல் உள்ள குழந்தைகளாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதும். மலச்சிக்கல் பிரச்சனையே வந்து இருக்காதுங்க. அதே மாதிரி வந்து ஜீரண பிரச்சனையும் வந்து உங்களுக்கு இருக்காது. இது ஒரு மெத்தடுங்க. அடுத்த மெத்தடு என்ன அப்படின்னா ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பசும்பால் இல்லைன்னா எருமை பால் வந்து எடுத்துக்கோங்க. அதில் டேஸ்ட்டுக்காக வந்து நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. அதில் வந்து இந்த ஒரு ஸ்பூன் அளவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடியும் நீங்கள் கலந்துக்கிடணும். கலந்துக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை குடிச்சிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும். ஒன்று தண்ணியில் கலந்து குடிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பாலில் கலந்து குடிக்கலாம். அடுத்து வந்து ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பால், பசும்பால் இல்லைன்னா வந்து எருமைப்பால் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியாச்சு. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு டம்ளர் வந்து பால் இல்லைன்னா நீங்கள் வந்து எருமைப்பால் எடுத்துக்கோங்க. அதோட வந்து விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, விளக்கெண்ணெய் சேர்த்துக்கணுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கணும். சர்க்கரை நோயாளிகள் இல்லை அப்படின்னா அதோட டேஸ்ட்டுக்காக பனங்கற்கண்டு வந்து சேர்த்துக்கலாம். ஒரே மூச்சில் வந்து இதை குடிக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். இந்த மாதிரி குடிச்சிட்டிங்க அப்படின்னா, முதல் நாள் நைட்டு குடிச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாள் காலையில் எப்பேற்பட்ட மலச்சிக்கலாக இருந்தாலும் சரியாயிரும். இந்த 3 ரெமடியில் நீங்கள் எந்த மெத்தடுனாலும் வந்து ஃபாலோ பண்ணலாம். இது மூணுமே வந்து உங்களுக்கு சரியாகும். ஃபஸ்ட்டு வந்து வெது வெதுப்பான தண்ணியில் எடுத்துக்கணும். அடுத்து வந்து பாலில் அந்த நம்ம கலந்து வச்சுருக்கோம், மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை கலந்து சாப்பிட்ணும். அடுத்து மூணாவது மெத்தடு பாலோடு சேர்த்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இல்லையா அந்த பொடி, அதோட விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்து நீங்கள் குடிக்கலாம். அந்த 3 மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது 3 பொருளுமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடியதான். ஒரு வேளை உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இல்லை, கேஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த ரெமடி வந்து ஏதாவது ஒரு ரெமடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஓமம் பெருஞ்சீரகம் போட்டு அதை வறுத்துக்கோங்க. வறுத்துக்கிட்டு ஒரு முறை வந்து இதை நம்ம இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஒரு முறை எடுத்துக்கிட்டால் கூட போதும். கேஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வயிறு உப்புசம், அசிடிட்டி பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வந்து இருக்காதுங்க. நம்ம சாப்பிட்ட உணவு நல்லா ஜீரணம் ஆகி நம்ம உடல் வந்து நல்லா எப்போவுமே வந்து எனர்ஜியாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த நோயுமே வந்து பக்கத்தில் கூட வந்து உங்களுக்கு நெருங்காது. எப்போதுமே வந்து ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த 3 மெத்தடில் நீங்கள் ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணலாங்க. உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை, இந்த மாதிரி கேஸ், அப்புறம் அசிடிட்டி, இந்த மாதிரி வந்து ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கு நீங்கள் இதை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாதது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.